நித்தோ நித்தோ நெனப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்க சேரும்.
தாய்க்கு தலைமகளே ஜெகதம்பாணி எங்கே? தந்தை ரத்தினம் தாயார் அமராவதி பெற்றெடுத்த தாய்க்கு தலைமகளே ஜெகதம்பாளம்மா நீ எங்கே? உறவினர் ரத்த பாசங்கள் நெஞ்சமெல்லாம் பிரிவாலே உன் பிரிவாலே குடும்பம் எங்கள் இதயத்திலே பூத்த மலர் ஜெகதம்பா பாசமலர் தங்கம் கண்ணீரில் துடிக்குதம்மா உன் பிரிவாலே குடும்பம். எங்கள் இதயத்திலே பூத்த மலர் ஜெகதம்பாள் பாசமலர் தங்கம். ஆச மலரே ஜெகதம்பா காலமெல்லாம்.
அந்த அம்மா இறந்த செய்தியை கேட்டு எங்களுக்கு ரொம்ப வேதனை இருக்குது. அவங்களுடைய படத்திறப்பு நிகழ்ச்சிக்கும் இந்த இரங்கல் கூட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிறது வந்து மன வேதனை தான். இருந்தாலும் இந்த வயசு வரைக்கும் வாழ்ந்துக்கிறாங்களே, அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். இது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த காலத்தில் முப்பது வயசு நாற்பது வயசு தாண்டது இப்போ ரொம்ப கஷ்டம். எழுபத்தொம்பது வயசை தாண்டி அந்த அம்மா வந்து இங்கே வாழ்ந்துருக்கிறாங்கன்னு சொன்னால் அது சரித்திரம், அவ்வளோ ஈஸி இல்லை. சிவராஜ் அண்ணா வந்து அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் கம்ப்யூட்டர் வந்துச்சு. கம்ப்யூட்டரில் வந்து எல்லாம் நோட்டீஸ் போட்டு வச்சு டைப் பண்ணிட்டு அப்படியே பிரிண்ட் பண்ணி இருப்பாங்க. அப்போல்லாம் ஆச்சு. சிவராஜ் அண்ணா நக்கிங்கிறாரு, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எத்தி எத்தி அதை கம்போசிங் பண்ணி அதை பார்த்து அதில் மிஸ்டேக் இருக்கும், அதை திருத்தி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. அப்போல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை. மூத்த பத்திரிகையாளர் பேர் வாங்கணும்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. அந்த கஷ்டத்துக்கு தகுந்த இன்னைக்கு உட்காந்துக்கிறாருன்னா அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
படத்திறப்பு நிகழ்ச்சி என்றால் வாழ்க்கையில் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நினைவு கூறுதல். உலகத்திலேயே நம்ம தம் தமிழ் பண்பாட்டில் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி மறந்தாங்க, அதை பற்றி பேசுறதுக்காக, அப்படி எப்படி வாழ்ந்தாங்கன்றதை பற்றி பேசுறதுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஆனால் அவங்கள பற்றி சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். தாஜ் மஸ்தான் அவர்கள் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை தங்கவயலில் சந்திக்க வர்றாரு. எலெக்ஷன் கமிஷன் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டோம், போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டோம், ஆட்டோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டோம், சுவரொட்டி ஓட்டிட்டோம். ஆறு மணிக்கு ஆஜ் மஸ்தான் வந்து பிரிச்சர் ரோட்டில் பேச போகிறாரு. ஸ்டேஜ் எல்லாம் நடத்துகிற சம்பவம் நடந்துக்குது. ஒரு மணிக்கு போலீஸ்காரங்கெல்லாம் வந்து அந்த ஸ்டேஜை பிச்சு போட்டுருவாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து மீட்டிங் நடத்துறதுக்கு பர்மிஷன் இல்லை, நீங்கள் போர்ட் பிளாக் போங்க அப்படின்னு. உடனே ஆஜி மஸ்தான் என்ன பண்ணுறாரு, ஏர்போர்ட்ல இறங்கி ரெண்டரை மணிக்கு கோலார் தங்கையில் ஒரு விசிட் பண்றாரு. அவரு யாருக்கும் தெரியாம, நாம இன்னைக்கு சாயங்காலம் நடந்த ஒரு ஆறு மணி கூட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தாக்கா மசூதி ரோட்ல அதுக்கான தடையுமே இல்லை. அவர் பார்த்துட்டு திரும்பவும் ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாரு. ஃபோர்த் பிளாக்ல ஸ்டேஜ் அமைக்கிற வேலையை நடந்துங்கிறாங்க. அப்போ அண்ணன் தான் சிவராஜ் அவர்கள் சொல்றாங்க, ஆஜி மஸ்தான் அவர்கள் வந்தாரு, வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, மீட்டிங் எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அன்றைய காலகட்டத்தில் அரசியல் தலைவர்கள் பிக்சர் ரோட்ல ஆஜி மஸ்தான் வந்து பேசினாக்கா சிவராஜ் எங்க அதிகமாக ஓட்டு வாங்கி ஓட்டு சதுரச்சிடுவாங்களோன்றதுக்காக ஆறு மணிக்கு நடக்க வேண்டிய கூட்டத்தை ஒரு மணிக்கு கேன்சல் பண்ணாங்க. ஏன்னா ஏன் இந்த சொல்றேன்னா, நண்பர் சிவகுமார் சொன்னாரு, அன்னைக்கு மட்டும் அந்த கூட்டம் நல்லபடியாக நடந்திருந்தா ஆஜி மஸ்தான் அவர்கள் அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். இன்றைக்கு பேசப்படுகின்ற ஒரு தலைவர்களில் அண்ணன் ஆர் சிவராஜ் அவர்கள் இருந்திருப்பார்.
மரியாதைக்குரிய சகோதரி ஜெகதம்பாள் அவர்களுடைய இழப்பு என்பது இந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய இழப்பு தான். ஏன்னு சொன்னா இங்கு பேசுகின்ற அனைவரும் வந்து அவருடைய புகழ்களை பாடினார்கள், அந்த குடும்பத்தை பற்றி பேசினார்கள். ஆனால் எல்லாரும் கூடயும் இந்த குடும்பத்துல அதிகமாக ஈடுபாடு உள்ளவன் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா நான் பிறந்தது வந்து இந்த வீடா தான். இன்றைக்கு கோபி இருக்கிற வீட்டில தான் நான் பிறந்தது. இந்த ஏரியாவில் வந்து இந்த இந்த இடத்துல இங்க ஒரு பூர்ச மரம் இருந்தது. இந்த பூர்ச மரத்துக்கு எதிரில் இருக்கிற மண்ணுகளை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான். சிறு வயதுல மண்ணுல விளையாடி அந்த மண்ணுகளை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான். கீழே எடுத்துட்டு போனா மரியாதைக்குரிய சகோதரர் சிவராஜ் அவர்கள் அன்றைக்கு தங்கவயல் என்கிற பத்திரிகை வந்து தங்கவயலிலே ஆரம்பிச்சவர். பத்திரிகை ஆரம்பிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பத்திரிகை நம்ம படிச்சுன்னு இருப்போம், அவ்வளவுதான். அந்த காலத்துல வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சவர் வந்து சகோதரர். அது மட்டும் இல்ல, பாம்பேல வந்து ஆஜி மஸ்தான் சொன்னா நடு நடுங்கும். ஆனா அந்த ஆஜி அந்த ஆஜி மஸ்தானை எப்படி ஒரு கான்டாக்ட் பண்ணாரு, எப்படி தங்கவயலுக்கு எடுத்துட்டு வந்தாரு இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிர். அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு சகோதரர் அவர். சிறுபிள்ளையிலிருந்து என்னுடைய வளர்ச்சியை பார்த்தவர் வந்து நிறைய பேர் இருக்கலாம், ஆனா கூட கிட்ட இருந்து பார்த்தது வந்து ஜெகதாம்பாள் தான். ஏன்னா சிறு வயதிலிருந்து, சிறு வயதுன்னு சொன்னா ஜட்டி போடாத காலத்திலிருந்து நான் எப்படி வாழ்ந்தேன்னு சொல்லி கதையா சொல்லணும். அது இறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால கூட டேய் ஞாபகம் இருக்குதான்னு கேட்டுச்சு. என்ன என்ன ஆகும் அப்படின்னா, டேய் ஒன்னாவது படிக்கும் போது நீ சாப்பாடு கிட்ட நேரா விட உங்க அம்மா கிட்ட பால் குடிச்சிட்டு ஓடுவேன் தெரியுமா, நான் உனக்கு ஞாபகம் இருக்குதான்னு கேட்டுச்சு. ஒன்றாவது படிக்கின்ற காலம், ஒன்றாவதுன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பிறந்த எழுபதாவது வருடம். அந்த எழுபதாவது வருடம் நிகழ்வை வந்து கடைசியில ஞாபகமா சொன்ன ஒரு சகோதரி அவர். ஸ்கூல் விடுகின்ற சமயத்துல சாப்பாடு நேரத்துல வந்து பால் குடிச்சிட்டு போகணும். அதை வந்து அவ்வளவு அழுத்த திருத்தமா சொல்லி சிரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சகோதரி இன்றைக்கு இறந்திருக்கு.
அந்த சகோதரி எப்படி வாழ்ந்தார்கள், அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், இந்த குடும்பத்தில் வாழ்ந்த பொறுப்பாளர்கள், தலைவர்கள், தொண்டர்கள் என்று எண்ணி பார்க்கும்பொழுது அனைவரும் சிறப்பு பெற்றவர்கள். அவர்களுக்கு மறைந்த அன்பு சகோதரி ஜெகதம்பாளாகட்டும் விஜயலட்சுமி ஆகட்டும், அவங்க ரொம்ப சிறப்பாக இந்த குடும்பத்தை தன்னோடு இணைந்து பிறந்து பிறந்த ஆண் பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் துணையாக இருந்து குடும்பத்தில் ஒரு நல்வழியை நடத்தி சென்றவர்கள். அனைவருடைய உள்ளங்களிலும் குடிக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரிக்கு இந்த நாளிலே இன்னும் பல நாள் வாழ்ந்திருக்க வேண்டிய அவர்கள்.
அவருடைய சிறப்புகளை சொல்லத்தான் இது போல நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். அதெல்லாம் இல்லாம அந்த அம்மா நல்லா வாழ்ந்தாங்க, நல்லா பார்த்தாங்க குடும்பத்தை, அப்படி இல்லை. அவருடைய வாழ்க்கை வாழ்ந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அந்த குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம். நான் நிறைய கேள்வி, எனக்கு அவ்வளோ சரியா பழக்கம் இல்லை ஜெகதம்மா. நான் இந்த மாடல் ரோஸ் வந்த பிறகுதான் சிவராஜ் எனக்கு நெருங்கிய நண்பர். எல்லா நல்ல நிகழ்ச்சியும் சரி, எந்த நிகழ்ச்சியும் எனக்கு இல்லாத அவர் நடத்துறதே இல்லை. கோலார் தங்களுடைய பத்திரிகை இவர் ஆரம்பிச்சாரு. ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்ன கஷ்டப்பட்டாருன்னு அவர் கூட இருந்தவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. அதோட சிறப்பு என்னன்னா, அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துனாங்க இப்போ பெங்களூர்ல. சிவராஜ் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தி எல்லா பத்திரிகையும் அவரை கௌரவிச்சாங்க. அந்த நிகழ்ச்சியில நானும் கலந்துக்கினேன். ரொம்ப பெருமை இருந்துச்சு. கோலார் தங்கவயலை சேர்ந்த ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்து இன்று அவரை கௌரவமாக கொடுக்குறாங்கனாக்கா அது பெருமை சொல்ல வேண்டிய விஷயம் அது. அதே போல குடும்பத்தில் எதானாலும் இந்த குடும்பத்தில் எல்லா நிகழ்ச்சிக்கும் முதன்மையா நிற்கிறது அருமை சிவகுமார் இவரு சிவராஜ் அவர்கள். காரணம் என்னன்னா, எந்த ஒரு வருமானமும் இல்லாத குடும்பத்தில் கஷ்டப்படும் போது அந்த குடும்பத்தை தானே தூக்குவாரு. ரேஷன் இல்லையா அரிசி அங்கே மாடல் வாங்கி வச்சு யாருன்னா வந்து அனுப்பிடுவாரு. சிலிண்டர் இல்லையா வாங்கி அனுப்பி போடுவாரு. அண்ணன் போல அக்கா இவங்களுக்கெல்லாம் கூட அவங்க எந்த ஒரு பாடுபடாத அந்த குடும்பத்தை முன்னின்னு எல்லா நிகழ்ச்சியும் அந்த பெருமை சிவராஜ் அவர்களை சேரும்.
இப்போ ஆறுதல் உரை கூறணும். அவர் சொல்லிட்டாரு, இறந்துட்டாங்க அக்கா, இந்த மாதிரி நீங்க வாங்க. எப்படி சொன்னால் ஆறுதல் கூறும்? இறக்க இறந்த பிணத்தை பார்த்து இறக்க போகும் பிணங்கள் அழுகின்றன. தெரியுமா கணேஷ்? அது நம்மளும் நாளைக்கு சேர்த்துருவோம், நம்மளை பார்த்து இன்னொருத்தர் அழுவாங்க, இன்னொருத்தர் பார்த்து இன்னொருத்தர் அழுவாங்க. ஆக மரணம் என்பது எல்லாருக்கும் பொதுதான். புத்தர் வராரு, வந்துட்டு பிறகு அங்கங்க போதி அரச மரத்தடியில போயிட்டு அவருக்கு ஞானோதயம் பிறந்து அங்கங்க போயிட்டு மக்களுக்கு சொல்லு வருவார். அப்படி செஞ்சுன்னு வரும்போது ஒரு அம்மா குழந்தை தூக்கின்னு ஓடியாடுறாங்க. பாம்பு கடிச்சிச்சு குழந்தைய, நீ கடவுளாமே என் புள்ளைய காப்பாத்துன்னு அந்த குழந்தைய கொண்டாந்து அந்த புத்தர் காலடியில போடுறாங்க. புத்தர் சொல்றாரு, எப்படிமா இருந்துச்சுன்னு இல்லை, பாம்பு கடிச்சிச்சு செத்துச்சு, நான் எல்லா எங்கெங்க விட்டு போன ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் இல்லை, நீ தான் உயிர் கொடுக்குற உயிர் கொடுன்னு கேட்டுக்கிறாங்க புத்தரை. புத்தர் ரொம்ப அழகா சொல்லிக்கிறாரு, சரிம்மா உன் பிள்ளைய உயிர் காப்பாத்திடுற, சாவு இல்லாத வீட்டுல போயிட்டு ஒரு புடி கடுகு நீ வாங்கி வந்துரு, உன் பிள்ளைய நான் காப்பாத்திடுறேன்றாரு. இந்த அம்மா பதறி அடிச்சுன்னு ஓடுறாங்க. ஓடி அந்த வீட்டுல கேட்கறாங்க, அம்மா ஒரு புடி கடுகு கொடுமா. என்னத்துக்குமா? இல்ல வேணும் கொடுமா. யாருன்னா செத்துக்கிறாங்களா? ஐயோ போன வாரம் எங்க பெரியப்பா சேர்த்தாரு. அடுத்த வீட்டுக்கு போறாங்க, சித்தப்பா செத்தான். அடுத்த வீட்டுக்கு போனா அக்கா சாவு இல்லாத வீடே இல்லையா? திரும்பி அந்த அம்மா ஓடியாந்து புத்தர்கிட்ட சொல்றான், அம்மா இறந்துட்டாங்க, எந்த வீட்டுல கேட்டாலும் சாவாக்கிறேன்னு சொல்றாங்க, யாரும் கடுகு கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ புத்தர் சொல்றாரு, பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்பு இறக்கும், அந்த இறப்பு எல்லாரும் தாங்கக்கூடிய சக்தி வேணும். அதனால் அன்று கூறிக்கொண்டு வாட்சும் பாக்குறாரு, என்னையும் பாக்குறாரு. அதனால இங்கே திரளாக கூடிய அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
அன்புக்குரிய முட்டுக்கூர் ரத்தனம் என்று சொன்னால் வரலாற்றில் ஏற்றப்படுகின்ற அந்த குடும்பம். இன்னைக்கு நம்ம முன்னால யார் இருக்குன்னா சிவராஜ். எல்லாம் சிவராஜை பத்தி எல்லாம் சொன்னாங்க, அது உண்மை. ஏன்னு சொன்னா முட்டுக்கூர் ரத்தனம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர் வாழ்ந்த வாழ்க்கை வேற, இப்போ நம்ம வாழற வாழ்க்கை வேற. அவர் சைக்கிள்ல தான் பயணம் அடிக்குவாரு. இன்னைக்கு ஓஹோன்று அவரை பேசுறாங்கன்னு சொன்னா அந்த காலத்திலேயே கடுமையா உழைத்தவர். இந்த குடும்பத்துக்கு ஆற்றிய தொண்டு அவர் யாரையும் மோசம் பண்ணதில்லை. சரி, நம்ம சிவா சொன்னோம்னு சொன்னா அவர் முத்து இவரு முட்டுக்கூர் ரத்தனம் என்ற அந்த பெரிய மனிதனுடைய பிள்ளையாக இருக்கின்ற சிவா அவர்கள், சிவராஜ் அவர்கள் இந்த குடும்பத்தை அவர் இல்லை என்று சொல்வதிலே அப்பேற்பட்ட நிலைமையில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று இன்னைக்கு சகோதரி அவர்கள் விட்டு சென்ற பணியை தம்பி இந்த குடும்பத்தை கட்டி காப்பது அவருடைய கடமை என்பதை நாங்கள் எடுத்துரைக்கின்றோம்.
அந்த காலத்தில் தன்னுடைய தகப்பன் எப்படியெல்லாம் இந்த குடும்பத்தை முன்வருவதற்காக பாடுபட்டாரோ அதே நிலைமையில் தானும் இந்த குடும்பத்தில் இருந்து அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றி அவர் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை தான் தான் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த இந்த குடும்பத்தாருக்கும் குறிப்பாக என்னுடைய அன்பு தம்பிக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி.
இங்கு பேசியவர்கள் எல்லாம் கூட அவரை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவரும் உழைத்துத்தான் தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையிலே நடத்தி சென்றிருக்கிறார். அந்த பாணியிலே தான் எனது சகோதரரும் நண்பருமான திரு ஆர் சிவராஜ் லதா அவர்கள் இந்த குடும்பத்தை சிறப்பான முறையில நடத்தி கொண்டு செல்கிறார்கள். காரணம், சகோதரி ஜெகதம்மா அவர்கள் உடல்நலம் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கின்றப்போ என்னை அழைத்து, என்னுடைய சகோதரி, நான் ஏதோ ஒரு சில வேலைகள் இருக்கிறேன், என்னுடைய சகோதரியை நீ பெங்களூருக்கு அழைத்து கொண்டு போய் அங்கு அவரை கா எப்படிப்பட்ட இது இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் ஆனாலும் சரி என்று காரை டிரைவரை உடன் என்னுடன் நாலு பேரை அனுப்பி அந்த அம்மாவை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டோம். அதே மாதிரி அங்கே முடியலன்னா கூட சரி, அப்படியே கோலாருக்கு வா, ஆர்ட் ஃபெசிலிட்டிக்கு போ, அங்கே கூட நீ காப்பாற்றி விடு அப்படின்னு சொன்னா, அது அங்கே கூட முடியலாம் சமராம் கட்டுவோம். இப்படி பல விதமான ஆலோசனைகளை அந்த அம்மாவை காப்பாற்றுறதுக்கு அவருக்கு ஒரு பக்கம் வேலை இருந்தால் கூட என்னோட அவருக்கு என்ன ஒரு நிலைமையை பண்ணாங்க. அதுக்கு அவருக்கு உறுதுணை கூட அவருடைய துணையார் திருமதி லதா கூட அவங்க அந்த அம்மாவுக்கு இதுதான். கடைசியாக கூட ஒரு வார்த்தை சொன்னாரு, சார் நீங்களே கேளுங்க, அந்த அம்மாவுக்கு நான் வீடு கட்டி வச்சுக்கிறேன், என் வீட்டில் தங்கி அந்த அம்மா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் தயார் இருக்கிறேன், அவங்க தயாரான்னு கேட்டாங்க. அவங்களை கேட்டேன், எனக்கு அந்த வீடு வேணாம், என் தம்பி என்னை கவனிக்கிறான், எனக்கு மாதம் மாதம் சிலிண்டர் வாங்கி கொடுக்குறான், அரிசி பருப்பெல்லாம் இருக்கிறான், நான் தூக்கம் வர்றது மாத்திரம் எனக்கு அந்த வீடு தான், என்னை அதே வீட்டில் இட்டுன்னு போயிட்டு விட்டுடுங்க, அப்படியே காரில் இட்டு வந்தால் அந்த வீட்டில் விட்டோம். அந்த அளவுக்கு அந்த அம்மா அவர் காப்பாற்றுறதுல ஒரு பெரிய முன்னோடி இருந்தார்.
நித்தோ நித்தோ நெனப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி.